அனைவருக்கும் வணக்கம். தை மாத ராசி பலன்கள் 2024. இப்போது இந்த தை மாதம் நம்மளுடைய ராசிக்கு எப்படி இருக்கு, சாதகமா இருக்கா பாதகமா இருக்கா, எதன் வகையில நம்மளுக்கு சிறப்பு, எதன் வகையில நம்ம கவனமா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு டீட்டெயிலான ப்ரிடிக்ஷனை இந்த வீடியோ பதிவில் தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்கலாம். வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். மேலும் இதோட ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், astrology சர்வீஸோட சேர்த்து மேட்ரிமோனியல் சர்வீஸும் லான்ச் பண்ணியிருக்கோம். RAJAM MATRIMONY அப்படின்னு சொல்லிட்டு வெப்சைட் அண்ட் ஆப் ரெண்டுமே லான்ச் பண்ணியிருக்கோம். உங்களுடைய ஃபேமிலியில யாருக்காச்சும் வரன் தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா, உங்களுக்கே வரன் தேடிக்கிட்டு இருக்கீங்கன்னாக்கா நம்முடைய வெப்சைட் அப்படின்னா ஆப்ல ரெஜிஸ்டர் பண்ணி பயன்பெறுங்க. நிறைய ஃபியூச்சர்ஸ் அதில் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு யூஸ் பண்றதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். வெப்சைட் மற்றும் ஆப்க்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க. இது போல நிறைய சர்வீஸை ஃபியூச்சர்ல ஆட் பண்றதா இருக்கும். நீங்களும் பயன்படுத்தி பயன்பெறுங்க. வாழ்த்துக்கள். இப்போது இந்த தை மாத ராசி பலன்களை தெளிவாக பார்க்கலாம். ஆறாவது ராசி கன்னி. கன்னியை பொறுத்தளவுல ராசியில கேது பகவான், ராசிக்கு மூன்றாம் இடத்துல மாதத்தோட ஸ்டார்டிங்ல சுக்கிரன் சஞ்சாரம் செய்வாரு. நான்காம் இடத்துல புதன் செவ்வாய் கன்ஜெக்ஷன், ஐந்தாம் இடத்துல சூரியன், ஆறாம் இடத்துல சனி பகவான், ஏழாம் இடத்துல ராகு பகவான், எட்டாம் இடத்துல குரு பகவான். அதே போல இந்த மாதத்துடைய செகண்ட் பார்ட் ஆஃப் வீக்ல சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருந்து நான்காம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடும். புதன் செவ்வாயோட போய் கன்ஜெக்ஷன் ஆயிடும். ஸோ சுக்கிரனை தொடர்ந்து மாதத்துடைய செகண்ட் பார்ட் ஆஃப் the மந்த்ல புதன் ஒரு டிரான்சிட் பண்றாரு. அதாவது உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்துக்கு டிரான்சிட் பண்றாரு. மேலும் சூரியனோட போய் கன்ஜெக்ஷன் ஆகுறாரு. அதனை தொடர்ந்து 22ஆம் தேதி செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுறாரு. அண்ட் ஃபைனலா 28ஆம் தேதி சுக்கிரன் ஒரு இடப்பெயர்ச்சி பண்றாரு உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்துக்கு. ஸோ இதுதான் இந்த தை மாதத்திற்கான கிரக நிலைகள். இப்போது இந்த தை மாத ராசி பலன்களை ரொம்ப டீட்டெயிலா பார்க்கலாம். கன்னியை பொறுத்தளவுல ராசியில கேது, ஏழாம் இடத்துல ராகு, அது மட்டும் இல்லாம அஷ்டமத்துல குரு, அஷ்டம குரு. ஸோ இது எப்படி கொண்டு போகுது, பெருசா ஒரு எதுலையுமே ஒரு நிம்மதி இல்லை, ஏதோ ஒரு குழப்பமாவே போகுது, வாழ்க்கையில ஒரு சுவாரஸ்யமே இல்லை, எல்லாமே ஏதோ ஒரு எனக்கு வந்துட்டு ஏதோ எகெயின்ஸ்டா இருக்கிற மாதிரி இருக்கு, ஒரு புரிதலே இல்லை அப்படிங்கிற மாதிரி லக்னத்துல இருக்கிற கேது உங்களுடைய ராசியில கேது இருக்காரு. ஸோ அவர் ஏதோ ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்காரு. ஒன்னு முடிஞ்சா இன்னொரு குழப்பம் ஏதோ வந்துகிட்டே இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதத்தை பொறுத்தளவுல சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல, மேலும் சனி பார்வையில இருக்காரு. இந்த குடும்ப வாழ்க்கை, குடும்ப சூழ்நிலை, ஸோ இது சார்ந்த வகையில ஒரு சில குழப்பங்கள் வந்துட்டு போறதுக்கான சான்சஸ் இருக்கு. மேலும் இந்த இளைய சகோதரத்துவத்தோட சின்ன சின்ன வாக்குவாதங்கள்லாம் மாதத்தோட ஸ்டார்டிங்ல ஃபர்ஸ்ட் வீக் ஆஃப் the பார்ட்ல ஏதாச்சும் ஒரு சில குழப்பங்கள் வந்துட்டு போகலாம். ஆகவே அதுல கொஞ்சம் கவனமா செயல்படுறது நல்லது. பட் இருந்தாலும் குரு பார்வை அப்படிங்கிறது ரெண்டாம் இடத்து மேல இருக்கு. குடும்பத்தோடைய சப்போர்ட்லாம் உங்களுக்கு கிடைக்குது. பட் ஆனா உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு குழப்பம், வாக்குவாதம் இதெல்லாம் வந்துட்டு போறதுக்கான சான்சஸ் இருக்கு. மேலும் சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல, சனி பார்வை மூன்றாம் இடத்துல. ஆகவே இளைய சகோதரத்துவம், இளைய சகோதர சகோதரிகளோட ஒரு சில வாக்குவாதங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் வந்துட்டு போகலாம். ஸோ அதுல எல்லாம் கொஞ்சம் விழிப்புணர்வோட கவனத்தோட இருக்கிறது சிறப்பு. அடுத்து அதுதான் 4ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா புதன் செவ்வாய் கன்ஜெக்ஷன். பொதுவா உங்களுடைய ராசி அதிபதி 4ல இருக்கிறது சிறப்பு தான், வளர்ச்சி முன்னேற்றம் இதெல்லாம் கொடுப்பாரு. பட் ஆனா செவ்வாயோட கன்ஜெக்ஷன் ஆயிருக்காரு. ஸோ அது குற்றம். செவ்வாய் உங்களுக்கு முழுமையா அன்ஃபேவரான ஒரு பிளானட், உங்களுக்கு ஃபேவரான பிளானட் செவ்வாய் கிடையாது. செவ்வாயோட புதன் சஞ்சரிக்கிறது வந்துட்டு பெருசா ஃபேவர் பண்ண முடியாது. புதன் வந்துட்டு ஒரு நல்ல பலனை உங்களுக்கு வழங்க முடியாது. அதுல ஏதோ ஒரு குழப்பம் வந்துகிட்டே இருக்கும். ஆகவே 4ஆம் இடத்துல புதன் செவ்வாய் கன்ஜெக்ஷன் இந்த மாதத்தை பொறுத்தளவுல அலைச்சல் அதிகமா இருக்கலாம், மன உளைச்சல் அதிகமா இருக்கலாம், நிறைய கவலை, குழப்பம், ஒரு விஷயத்துல தெளிவான ஒரு முடிவுக்கு வர முடியாத சூழ்நிலை, உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில கவலை, பதட்டம் இதெல்லாம் வந்துட்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மேலும் தாய் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். தாய் கூட ஏதாச்சும் வாக்குவாதம், தாயாருடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில ஏதாச்சும் மருத்துவ செலவுகள் இதெல்லாம் வந்துட்டு போறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ அதுல கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்படணும். பட் இருந்தாலும் உங்களுடைய ராசி அதிபதி 10ஆம் அதிபதி புதன் வந்து உங்களுக்கு ஃபேவரபுளான பிளானட், அவர் தான் உயிர். அவர் வந்துட்டு 4ஆம் இடத்துல இருக்கிறது ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு ஒரு நிம்மதியான சூழ்நிலையில ஏற்படுத்துவார். பழைய பிரச்சனைகளுக்கு ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு ஒரு நிவர்த்தி கிடைக்கும். இந்த பிரச்சனைகள்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா வெளில வர ஆரம்பிப்பீங்க. பட் இருந்தாலும் ஏதோ ஒரு குழப்பம், செவ்வாய் அந்த இடத்துல இருக்காரு. செவ்வாய் பாத்தீங்கன்னா இந்த ரத்தம், உடலுடைய பலம், ஸோ இதெல்லாம் குறிக்கிற கிரகம். ஸோ இந்த புதனும் செவ்வாயும் பெருசா சேர்ந்து சஞ்சாரம் செய்யறது பெரிய அளவுல ஃபேவர் பண்றது இல்லை. ஆகவே இந்த மாதத்தை பொறுத்தளவுல உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் ரெண்டுலையும் கவனம் செலுத்தணும். அலைச்சலை குறைச்சிக்கிறது நல்லது. தாய் சார்ந்த விஷயங்களை கவனமா இருந்துக்கணும். மேலும் 5ஆம் இடத்துல சூரியனை பொறுத்தளவுல விரையாதிபதி அவர் 5ஆம் இடத்துல வந்து இருக்காரு. ஆகவே பிள்ளைகளால ஏதாச்சும் மருத்துவ செலவுகள் வந்துட்டு போகலாம். மாதத்துடைய ஃபர்ஸ்ட் பார்ட் ஆஃப் வீக்ல பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியத்துல கவனம் இருக்கணும். இந்த மாதத்துடைய ஸ்டார்டிங்ல இருந்து ஏதோ பிள்ளைகளால ஒரு சில குழப்பங்கள் ஏற்படுற மாதிரி தென்படலாம், பிள்ளைகளால விரைய செலவு ஏற்படுற மாதிரி தென்படலாம். பட் இருந்தாலும் மாதத்துடைய செகண்ட் பார்ட் ஆஃப் வீக்ல, அதாவது புதன் டிரான்சிட் ஆனதுக்கு அப்புறம் எல்லாமே நிவர்த்தி ஆயிடும். எல்லா பிரச்சனைக்கும் ஒரு சொல்யூஷன் கிடைச்சிரும். ஆகவே பெருசா அலட்டிக்க வேணாம். மாதத்துடைய ஃபர்ஸ்ட் பார்ட் ஆஃப் வீக்ல கொஞ்சம் பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள், பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியம் இதுல எல்லாம் கவனமா இருக்கணும். குறிப்பா பிள்ளைகளுக்கு இந்த உஷ்ணாதிக்க சம்பந்தமான பிணிகள் வந்துட்டு போறதுக்கான சான்சஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த பூர்வீக சொத்துக்கள்ல ஏதாச்சும் ஒரு சில குழப்பங்கள், ஒரு சில வாக்குவாதங்கள் இதெல்லாம் வந்துட்டு போகலாம். அக்கம் பக்கத்துல இருக்கக்கூடியவர்களோட ஒரு சில வாக்குவாதங்கள் இந்த ஒரு காலகட்டத்தில் வந்துட்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மேலும் பிள்ளைகள் சார்ந்த வகையில ஏதாச்சும் கல்விக்கு செலவு செய்யறது, பிள்ளைகளுடைய கல்விக்காக செலவு செய்யறது, ஏதோ ஒரு வகையான விரைய செலவுகள் இந்த மாதத்துல இருக்கலாம். ஆகவே அதுக்காக கொஞ்சம் ஆயத்த நடவடிக்கைகள் எடுத்துக்கிறது சிறப்பு. மேலும் இந்த மாதத்துடைய செகண்ட் பார்ட் ஆஃப் மந்த்ல புதன் டிரான்சிட் ஆகி சூரியனோட போய் இணைந்துருவார். ஸோ அது வந்து ஒரு வகையில சிறப்பு. கன்னியை பொறுத்தளவுல புதன் 5க்கு போறது மிக மிக சிறப்பு. 5ஆம் இடத்துக்கு புதன் போறது ஒரு யோகமான பலன்களை ஏற்படுத்தும். சூரியனோட இணையறாரு, புதனாதித்ய யோகம். ஸோ இது ஒரு வகையில மாணவ மாணவிகளுக்கு ஒரு ஃபேவரான பலன்களை செய்யும். மாதத்தோட ஸ்டார்டிங்ல இருக்கிற குழப்பங்கள்லாம் மாதத்துடைய பிற்பகுதியில விலகிடும். எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன் கிடைச்சிடும். ஆகவே படிப்பு சார்ந்த வகையில மாணவ மாணவிகளுக்கு ஃபேவரான ஒரு மாதமா இருக்கும். இந்த படிப்புல இருந்த குழப்பங்கள், தடை தாமதங்கள் இதெல்லாம் விலகும். படிப்புல கவனம் அதிகரிக்கும். படிப்பு சார்ந்த வகையில வளர்ச்சி அதிகரிக்கும். ஆகவே மாதத்துடைய செகண்ட் பார்ட் ஆஃப் மந்த் மாணவ மாணவிகளுக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு. படிப்பு சார்ந்த வகையில ஒரு ஃபேவரான பலன்கள் இந்த மாதத்துல டெஃபினட்டா கிடைக்கும். பெருசா எந்த ஒரு தடை தாமதமும் இல்லை. ஆகவே இப்போ ஒரு சிறப்பான பலன்களை அறுவடை செய்யறதுக்கு ஒரு ஏற்ற நேரம். மாணவ மாணவிகள் படிப்பு சார்ந்த வகையில வளர்ச்சி அடைவாங்க. பட் இருந்தாலும் இந்த கல்வி சார்ந்த வகையில ஏதாச்சும் விரைய செலவு இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஏதோ ஒரு வகையில செலவு அப்படி படிப்புக்காக செலவு பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் கிரியேட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதுல கொஞ்சம் கொஞ்சம் கவனம், தேவையில்லாத விரை செலவுகளை குறைச்சிக்கிறது நல்லது. மேலும் சனி 6ஆம் இடத்துல உடல் ஆரோக்கியம் ரீதியா என்ன பிரச்சனை, எவ்வளவு குழப்பம் வந்தாலும் நீங்க கொஞ்சம் ஹெல்த்தியா தான் இருக்கீங்க. என்ன பிரச்சனை வந்தாலும் உடனே அதுக்கு சொல்யூஷன் கிடைச்சிருது, உடனே அதுக்கான நிவர்த்தி எடுத்துக்கிறீங்க. அது வந்து சனி 6ல இருக்கிற சனி உங்களுக்கு ஃபேவர் பண்ணும். ஆகவே உடல் ஆரோக்கியம் உங்களை எதிர்க்கிறவங்க யாரெல்லாம் உங்களை எதிர்க்கிறாங்களோ அவங்களாம் விலகிடுவாங்க, தானாவே விலகிடுவாங்க. டக்குன்னு ஏதோ ஒரு பிரச்சனை உருவாகிற மாதிரி இருக்கும், அந்த பிரச்சனை தானாவே விலகிடும். அது 6ல இருக்கிற சனி. மேலும் கடன் பிரச்சனையெல்லாம் குறைய ஆரம்பிச்சிடும். கடன்லாம் வாங்குறீங்கன்னா டக்கு டக்குன்னு ரிட்டர்ன் அதை பே பண்ணிடுவீங்க. ஸோ அதுக்கு ஒரு ஃபேவரான ஒரு காலகட்டம். ஓவராலா கடன் சுமை குறையறதுக்கு ஒரு ஃபேவரான ஒரு மாதம். மேலும் உங்களை யாரெல்லாம் உங்களுக்கு பிரச்சனையா இருக்காங்களோ அவங்களாம் ஆட்டோமேட்டிக்கா விலகிடுவாங்க. அதே போல உடல் ஆரோக்கிய ரீதியாக என்ன பிரச்சனை வந்தாலும் அதை ஆட்டோமேட்டிக்கா நிவர்த்தி ஆகி ரெக்டிஃபை ஆயிடுவீங்க. ஸோ அது அந்த 3 விஷயத்தை பொறுத்தளவுல உங்களுக்கு கவலையே இல்லை. அடுத்ததான் நம்ம இந்த திருமண முயற்சி மற்றும் திருமண வாழ்க்கை இது எப்படி போகும் இந்த மாதத்துல அப்படின்னு பார்க்கும்போது 7ஆம் இடத்துல ராகு, 8ல 7ஆம் அதிபதி 8ல. ஸோ இந்த காம்பினேஷன் எப்படி இருக்குன்னா, இந்த திருமண முயற்சியில பெருசா ஒரு ஃபேவரான பலன்கள் கிடைக்கிற மாதிரி தெரியல. ஸோ இந்த திருமண முயற்சி நிறைய பேர் முயற்சி பண்றாங்க, தடைப்பட்டு போகுது, தாமதப்பட்டு போகுது, ஒரு பொருத்தமான ஜாதகம் வரல. மேலும் இந்த திருமண முயற்சிக்காகவே நிறைய அலைய வேண்டிய ஒரு சூழ்நிலை சுச்சுவேஷன்லாம் கிரியேட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ திருமணத்துக்கு ஒரு பெரிய அளவுல ஃபேவரான ஒரு காலகட்டமா இது தென்படலை. பட் ஆனா இந்த மாதத்துடைய செகண்ட் பார்ட் ஆஃப் வீக்ல புதன் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகுறாரு. ஸோ அது ஒரு வகையில உங்களுக்கு ஃபேவர் பண்ணும். ஆகவே இந்த நேரத்துல முயற்சிகளை பண்ணலாம். ஸோ இந்த முயற்சி பண்ணீங்கன்னாக்கா இப்போ கொஞ்சம் கைக்கூடி வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த திருமண முயற்சிக்காக நிறைய செலவு செய்ய வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் இந்த மாதத்துல கிரியேட் ஆகலாம். ஆகவே கொஞ்சம் எல்லாத்துலயும் நிதானமா பொறுமையா போறது சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். மேலும் இந்த திருமண முயற்சியில இருக்கக்கூடிய நண்பர்கள்லாம் உங்களுடைய ஜாதகமும் உங்க பார்ட்னரோட ஜாதகமும் கரெக்டா பொருந்துதா அப்படிங்கிறதெல்லாம் கரெக்டா செக் பண்ணிக்கோங்க. நல்லா அனலைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் திருமண முயற்சிகளை செயல்படுத்துறது நல்லது. அடுத்ததா திருமண மாணவர்களை பொறுத்தளவுல அந்த திருமண வாழ்க்கையில பெருசா ஒரு நிம்மதி இல்ல, குழப்பம். நிறைய பேர் பாத்தீங்கன்னா பிரிஞ்சிருக்காங்க, குழப்பத்துல இருக்காங்க, பிரச்சனையோட இருக்காங்க, திருமண வாழ்க்கையில ஒரு நிம்மதி இல்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன். ஏன்னா ராகு 7ஆம் இடத்துல, 7ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல. ஆகவே வாழ்க்கை துணை சார்ந்த வகையில ஏதோ ஒரு வகையான குழப்பம், கவலை இதெல்லாம் இருக்கலாம். பொதுவாகவே 7க்கு ராகு வந்துட்டாருன்னா மூன்றாவது மனிதரால குடும்பத்துல குழப்பம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதுல தெளிவா இருக்கணும். யார் என்ன சொன்னாலும் நம்ப கூடாது. ஸோ அதுல ரொம்ப கிளியரா இருக்கணும். அது மட்டும் இல்லாம கேது ஜென்மத்துக்கு வந்துட்டாருனாலே இந்த குழப்பம், சந்தேக குணம் இதெல்லாம் இயல்பாவே ஏதோ உங்களை அறியாமலே உங்களுக்குள்ள வந்துடும். ஸோ அதுலயும் ரொம்ப கிளியரா இருக்கணும். அது மட்டும் இல்லாம 7ஆம் அதிபதி 8ல இது எப்படி கொண்டு போகும்னா வாழ்க்கை துணையால ஏதோ ஒரு வகையான நஷ்டம், கஷ்டம், கவலை, ஒண்ணு மருத்துவ செலவுல இழுத்துட்டு போய்விடும். வாழ்க்கை துணைக்கு ஏதோ ஒரு வகையான உடல் ஆரோக்கிய பிரச்சனை வந்துட்டு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதெல்லாம் மன உளைச்சல், மனக்கவலை இதெல்லாம் வந்துட்டு போகலாம். ஆகவே இந்த காலகட்டத்தை பொறுத்தளவுல வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள், திருமணமானவர்களா இருக்கீங்கன்னா வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், ஸோ இது ரெண்டுலையும் கூடுதல் விழிப்புணர்வோடு இருக்கிறது நல்லது. பெருசா வாக்குவாதம் இல்லாம முடிஞ்ச அளவுக்கு அனுசரிச்சு செயல்படுறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். இப்போ கன்னிக்கு எப்படி இருக்குன்னா பேசுறதுக்கே இன்ட்ரெஸ்ட் இல்லை, உங்ககிட்ட பேசி என்னால போராட முடியல, நான் அமைதியாகிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒதுங்கி இருப்பாங்க, அமைதியா இருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நேரம் இது. ஆகவே ஃபைட் பண்ண வேணாம். ஏதாச்சும் ஒரு பிரச்சனை போகுது, வாக்குவாதம் போகுதுன்னா டக்குன்னு அமைதியாயிடுங்க. ஸோ அது ஆட்டோமேட்டிக்கா அதுக்கு ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு சொல்யூஷன் கிடைச்சிடும். நல்லா பொறுமையோட செயல்பட்டீங்கனாலே இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அடுத்ததா கெரியரை பொறுத்தளவுல உங்களுடைய ஜாப், அப்புறம் உங்களுடைய பிஸ்னஸ் இது ரெண்டும் எப்படி போகும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதத்தோட ஸ்டார்டிங்ல பார்த்தீங்கன்னா செவ்வாய் பார்வை புதன் பார்வை அப்படிங்கிறது 10ஆம் இடத்து மேல இருக்கும். ஸோ அது ஒரு வகையில உங்களுக்கு சிறப்பு தான். பட் இருந்தாலும் இந்த உத்தியோகம் தொழில் இது சார்ந்த வகையில கொஞ்சம் மன உளைச்சல் கொஞ்சம் அலைச்சல்லாம் இருக்கலாம். ஏதோ ஒரு வகையான சின்ன சின்ன தடை தாமதம்லாம் தென்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா செவ்வாய் பார்வை அந்த அளவுக்கு ஃபேவர் கிடையாது. ஆனா புதன் பார்வை உங்களுக்கு ஃபேவர் தான். குழப்பங்கள் ஏற்படும். அந்த குழப்பத்துக்கான சொல்யூஷனை நீங்களே கண்டுபிடிச்சிருவீங்க. அதனால ஸ்டார்டிங்ல குழப்பம் மாதிரி தெரியும், பட் ஆனால் சொல்யூஷன் ஆட்டோமேட்டிக்கா நீங்களே கண்டு ஃபைண்ட் அவுட் பண்ணி அதுக்கான நிவர்த்தி என்னவோ அதையும் நீங்க செஞ்சிருவீங்க. ஸோ அதுக்கு ஒரு சாதகமான ஒரு மாதம் தான். பெரிய அளவுல பிரச்சனை இல்லை தொழில் உத்தியோகத்துல. மேலும் இந்த உத்தியோகத்துக்காக தேடிக்கிட்டு இருக்கவங்க, உத்தியோகம் சார்ந்த வகையில ஒரு ஃபேவரான பலன் கிடைக்கலன்னு கவலைப்பட்டு இருந்தவங்களுக்குலாம் இந்த காலகட்டத்தில் தடை தாமதத்தோட நல்ல செய்திகள்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதெல்லாம் நீங்க ட்ரை பண்ணலாம், முயற்சி பண்ணலாம். ஸோ முயற்சி பண்றதுக்கான ஒரு நேரம் இது. மேலும் பொருளாதார ரீதியா ஒரு பெருசா திருப்தி இல்லை, பண பற்றாக்குறை, கையில பணப்புழக்கமே இல்லை, ஏதோ வருது செலவாகுது, வருது செலவாகுது, நிறைய கமிட்மெண்ட், நிறைய மருத்துவ செலவு, ஸோ இப்படியே கொண்டு போயிடுது. பொருளாதார ரீதியா நிறைய வெறுப்பு, பொருளாதாரம்னு ஏதாச்சும் ஒரு பேச்சு எடுத்தாலே அதை பத்தி பேசினாலே பயமா இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன். ஸோ செவ்வாயுடைய 8ஆம் பார்வை லாபஸ்தானத்துல இருக்கு. ஆகவே இந்த மாதத்துல பொருளாதார பற்றாக்குறை மாதத்தோட ஸ்டார்டிங்ல இருக்கலாம். அது மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல சிந்தனையெல்லாம் பொருளாதாரம் சார்ந்தே போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பணம் சம்பாதிக்கணும், இதை எப்படியாச்சும் நம்ம கம்ப்ளீட் பண்ணணும், இந்த கமிட்மெண்ட் எப்படியாச்சும் கம்ப்ளீட் பண்ணணும் அப்படிங்கிற சிந்தனை அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். ஆகவே பொருளாதார ரீதியா ஒரு சில குழப்பங்கள் வாழ்க்கையில வந்துட்டு போகலாம். ஸோ அதுல எல்லாம் ரொம்ப கிளியரா இருக்கணும். ஓவராலா பார்க்கும்போது இந்த தை மாதத்தை பொறுத்தளவுல சிந்தனையில தெளிவோடு இருக்கணும். நிறைய குழப்பம், உணர்ச்சி வசப்படுறது, கோபப்படுறது, தேவையில்லாத சிந்தனை, தேவையில்லாத விஷயங்கள், தப்பு தப்பா யோசிக்கிறது. 8ல குரு இருக்கும்போது தவறுல ஏதாச்சும் உங்க கண்ணுக்கு படுறதெல்லாம் பாத்தீங்கன்னா நல்லதாவே தெரியும், கெட்டதும் இப்ப நல்லதா தெரியும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நேரம். ஆகவே நீங்க செய்யற விஷயத்துல எல்லாம் கூடுதல் விழிப்புணர்வு இருக்கணும். மேலும் நீங்க என்ன செயல்படுத்தணும்னு நினைக்கிறீங்களோ அதை கவனத்தோட நிதானத்தோட செயல்படுத்துறது நல்லது. ஓவராலா இந்த மாதத்துல ஒரு புரிதல் இருந்துச்சுன்னா ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு மாதமா இருக்கும். ஆகவே புரிந்து உங்களுடைய செயல்பாடுகளை தொடங்குங்க, முயற்சிகள் எடுங்க, டெஃபினட்டா அதுல வெற்றிகள் கிடைக்கும். And finally very limited time, so be cool, stay happy and enjoy. வாழ்த்துக்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இது போல அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.